அனைவருக்கும் காலை வணக்கம் சாய் சுங்கலை அன்புடன் வரவேற்கிறது ஸோ நம்ம இப்போ பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா இனியவை கூறல் தான் பார்க்க போகிறோம் இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா அன்பு உடைமை அப்படின்னு சொல்லி பார்த்துருப்போம் அன்பு அப்படிங்கிறது அன்பிற்கு முண்டோ இந்த பத்து குரல் வந்து பார்த்துருப்போம் இப்போ பார்க்குறது இனியவை கூறல் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம் ரொம்ப ஈஸியானது தான் சிலபஸ் படி தான் பார்க்க போகிறோம் ரைட்டு ஃபஸ்ட் இடத்துல பார்ப்போம் இனியவை கூறல்னால் என்னென்னா இனிமை பயக்கும் சொற்களை பேசுதல் அன்புடைமையான எப்படி அன்பு இருக்கணும் உடம்புல உயிர் இருக்கிற மாதிரி உடம்பு இருக்கிற மாதிரி அன்பு இருக்கணும்னு பார்த்தோமோ இனிமையான சொற்களை பேசுங்க அப்படின்னு சொல்கிறாங்க அதான் இன்சொலால் ஈரம் அலை ஈ படிறு இளவாம் செம்பொருள் கண்டார் வாய்சொல் அப்படின்னா அன்பு கலந்து அதாவது இப்போ சொற்பொருளை முதல் பார்த்துருங்க ஈரம்னா என்னது அன்பு இது எல்லாருக்கும் தெரியும் அலைஇ அப்படின்னா கலந்து கலந்து இது சொற்பொருள் அலைஈங்கிறது நிறைய இடத்துல வந்திருக்கு ஈ அப்படின்னா கலந்து படிறு அப்படின்னா வஞ்சம் படிறுன்னா என்னது வஞ்சம் செம்பொருள்னா மெய்ப்பொருள் செம்பொருள்னா மெய்ப்பொருள் ஸோ இப்போ பாருங்கள் அன்பு கலந்து வஞ்சனை இல்லாத மெய்ப்பொருள் கண்டவர்களின் வாய் சொற்கள் இன் சொற்களாகும் இன் சொற்கள்னால் இனிமையான சொற்கள் அன்பு கலந்து வஞ்சனை வஞ்சம் இல்லாமல் இருக்கணும் மெய்ப்பொருள் கண்டவர்களின் வாய் சொற்கள் இன் சொற்களாகும் அது வந்து நல்ல சொற்களாகும் இனிமையான சொற்கள் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க அப்போ வஞ்சனை இல்லாமல் பேசணும் அப்படிங்கிறாங்க பாடல் வரி கொஞ்சம் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும் அப்போ நம்ம கொஞ்சம் நல்லா மைண்டில் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறோம் ஏன்னா சில பாடல் வரி வந்து பார்த்தோம்னா நமக்கு டக்குன்னு புரிஞ்சிடும் ஆனால் சில பாடல் வரி வந்து பார்த்தோன்னா டக்குன்னு நமக்கு புரியாது புதுசாக இருக்கிற மாதிரி இருக்கும் இப்போ பாருங்கள் அது மாதிரி தான் ஒன்று ஒன்று அடுத்து அகண மருந்து ஈதலின் நன்றே மருந்து இன்சுலன் ஆகப்பெறின் இது ரொம்ப ஈஸி தான் உள்ளம் விரும்பி ஒருவருக்கு கொடுத்து உதவுவது நல்லது மலர்ந்து ஒருவரை பார்த்து இனிய சொற்களை கூறுதல் அதனை விடவும் நல்லது உள்ளம் விரும்பி ஒருவருக்கு கொடுத்து உதவது நல்லது அது அன்பு சார்ந்தது அது கொடுக்கும்போது முகம் மலர்ந்து ஒருவருக்கு பார்த்து இனிய சொற்களை கூறுதல் அதனை விட சிறந்ததே சூப்பராக இருக்குப்பா நல்லா பண்ணுப்பா அப்படின்னு என்கரேஜ் பண்ணுறோம் மாதிரிலாம் அதான் அகனமருந்து மருந்து அப்படின்னு அர்த்தம் அகன்னா அகம் உள்ளம்னு சொல்லுவோம் அமர்னா விருப்பம் அமர்னா என்னது விருப்பம் இது ரொம்ப ரொம்ப முக்கியமான வார்த்தை அமர்ந்து அப்படின்னா விரும்பி முகன் அப்படின்னா முகம் இன் சொல் அப்படின்னா இனிய சொல் அடுத்து இன்சொலன் அப்படின்னா இனிய சொற்களை பேசுபவன் இதெல்லாம் ஈஸி தான் ரைட் அதான் முகண மருந்து அந்த சொற்கள் பேசும்போது உள்ளம் விரும்பி ஒருவருக்கு கொடுத்தது போல மலர்ந்து இது பண்ணணும் அடுத்து முகத்தான் அமர்ந்தினது நோக்கி அகத்தானாம் இன் சொலனிதே அறம் முகத்தால் விரும்பி இனிமையுடன் நோக்கி உள்ளம் கலந்து இன் சொற்களை கூறும் தன்மையில் உள்ளதே அறமாகும் அதுவும் இதுவும் கிட்டத்தட்ட ஒன்று தான் அந்த முகத்தால் விரும்பி இருக்கணும் முகம் அலர்ந்து இருக்கணும் முகம் விரும்பி இருக்கணும் அமர்ந்து இப்போ நம்ம விருந்தோம்பலில் பார்த்தீங்கன்னா சிரித்த முகத்தோட வாங்கன்னு சொல்லணும் அந்த மாதிரி அமர்ந்து அப்படின்னா விரும்பி ஏற்கனவே அமர்ந்துன்னா விரும்பி போன பாடலையும் இருக்கும் அகத்தான் ஆம் அப்படின்னா அகம்னாலே உள்ளம்தான் ஆம் அகத்தான் ஆம்னால் உள்ளம் கலந்து இன் சொலநிதே அப்படின்னா இனிய சொற்களை பேசுதலே அப்போ ரொம்ப ஈஸி தான் அடுத்து துன் துன்புருவும் துவாமை இல்லாகும் யார் மாட்டும் இன்புருவும் இன் சொல வர்க்கு அப்போ துன்புருவும்னா துன்பம் தரும் துன்பம் தரும் அப்போ இன்புருவும்னா இன்பம் தரும் அதான் அது துன்புறுவும்னா இன் துன்பம் தரும் இன்புருவோம்னா இன்பம் தரும் துவாமை அப்படின்னா வறுமை துவாமைன்னா என்னது வறுமை ரைட்டு யார் மாட்டும் அப்படின்னா எல்லாரிடமும் யார் மாட்டும்னா யாராவது மாட்டுவாங்களா அன்றைக்கி ஒரு வசூலை போட்டுடலாம்டா அப்படின்னு நினப்பான் எல்லாரிடமும் அந்த மாதிரி ஸோ எல்லாரிடமும் இன்பம் தரும் இனிய சொற்களை பேசுவரிடம் துன்பம் தரும் வறுமை அணுகாது உங்களுக்கு வறுமையே வராது துன்பமும் இருக்காது வறுமையே வராது எல்லாத்துட்டையுமே இனிமையாக நீங்கள் சொற்களை பேசுனா அடுத்து பணிவுடையான் பணிவுடையன் இன்சுலன் ஆதல் ஒருவருக்கு அணியல்ல மற்ற பிற ஒருவருக்கு அணியல்ல மற்ற பிற அப்போ ஒருவருக்கு அப்படிங்கிறது ஒருவனுக்கு அணி அப்படின்னா அழகுக்காக அணியும் நகைகள் ரைட் இப்போ பாருங்கள் பணிவுடையவனாகவும் இன்சுல் பேசுவனாகவும் விளங்குவதே ஒருவனுக்கு உண்மையான அணிகலன் நல்ல பணிவு இருக்கணும் இனிமையான சொற்களை பேசணும் அதுதான் நல்ல அணிகலன் உடல் அழகுக்காக அணியும் பிற எல்லாம் உண்மையான அணிகலன் ஆகா நம்ம உடம்புல போடுற நகை நட்டெல்லாம் விஷயம் இல்லை நீ நல்ல பணிவாகவும் இனிமையாகவும் பேசணும் நாலு பேர்கிட்ட அதுதான் நல்ல அணிகலன் சொல்கிறாங்க அல்லவை தேய இப்படி இந்த மாதிரி ரீட் பண்ண ரீட் பண்ண நம்ம மைண்டு ஏறிடும் நமக்கு எக்ஸாம்பலில் பார்க்கும்போது டக்குன்னு வரும்போது எது நல்ல அணிகலன் நல்ல அப்போ டக்குன்னு நமக்கு அணிகலன் வந்துடும் ரைட்டு நம்ம வந்து பண்புடையவராக பேசணும் இனிய சொற்களை பேசுகிறது நல்ல அணிகலன் அல்லவை தேய அறம்பெருகும் நல்லவை நாடி இணைய சொலின் பிறர்க்கு நன்மையானவற்றை விரும்பி இனிமையுடைய சொற்களை சொன்னால் பாவங்கள் தே அதில் வறுமை போகும்னு சொன்னாங்க துவாமைன்னா என்னது வறுமை இதில் பாவங்கள் தேய்ந்து குறையும் அதான் அல்லவைன்னா அந்த பாவம்னு அர்த்தம் நல்லவை அல்லவைன்னு இருக்குது நல்லவைனா நல்லது அல்லவைனா பாவம் நாடி அப்படின்னா விரும்பி அவரை நாடி செல்லாதேன்னு சொல்கிறோம்ல விரும்பி செல்லாதே அந்த மாதிரி நாடினா விரும்பி அப்போ அறம் வளர்ந்து பெருகும் பாவம் தேஞ்சிரும் வறுமை போயிடும் பாவம் போயிடும் நயன் ஈன்று நன்றி பயக்கும் நயன் ஈன்று நன்றி பயக்கும் பயன் இன்று பண்பின் தலைப்பிரியாச்சொல் நயன் இயன்று நன்றி பயக்கும் பயன் இன்று நயன் இன்று பயன் இன்று ஸோ பிறருக்கு நன்மையான பயனை தந்து நல்ல பண்பிலிருந்து நீங்காத சொற்கள் வழங்குவோனுக்கு இன்பம் தந்து இன்பம் தந்து நன்மை பயக்கும் இன்பம் தந்து நன்மை பயக்கும் அப்போ பிறருக்கு நன்மையான பயனை தந்து நல்ல பண்பிலிருந்து நீங்காத சொற்கள் வழங்குவோனுக்கும் இன்பம் தந்து நன்மை பயக்கும் அப்போ நயனின்றுன்னு என்ன நல்ல பயன்களை தந்து நன்றினா நன்மை பயக்கும்னா கொடுக்கும் தலைப்பிரியா சொல் அப்படின்னா நீங்காத சொற்கள் ரைட்டு அடுத்தது சிறுமையில் நீங்கிய சிறுமையில் நீங்கிய இன்சொல் மறுமையும் இம்மையும் இன்பம் தரும் இந்த இம்மை மறுமைன்னு வந்தாலே மறுபிறவி மறுமைனா மறுபிறவி இம்மைனால் இப்பிறவி சிறுமை அப்படிங்கிறது துன்பம் சிறுமை அப்படிங்கிறது துன்பம் அப்போ பிறருக்கு துன்பம் விளைவிக்கும் சிறுமையிலிருந்து நீங்கிய இனிய சொற்கள் மறுபிறவைக்கும் இப்பிறவிக்கு வழங்குவனுக்கு இன்பம் தரும் நீ இந்த பிறவியாக இருக்கட்டும் மறுபிறவையாக இருக்கட்டும் நீ வந்து இனிய சொற்களை பேசுனா துன்பத்திலேருந்து நீங்கி உனக்கு தான் கிடைக்கும் அடுத்து இன்சொல் இனிதீன்றல் காண்பான் எவன் கொலோ வன் சொல் வழங்கு அது எவன் கொலோ அப்படின்னா ஏனோ எவன் கொலோ அப்படின்னா ஏனோ வன் சொல்னால் கட்டுஞ்சொல் ஈன்றல்னால் தருதல் தருதல் உண்டாக்குதல் இனிதி இன்றல் இனிதி பிளஸ் ஈன்றல் அந்த ஈன்றல்னா தருதல்னு அர்த்தம் ரைட்டா இனிய சொற்கள் இன்னும் இன்பம் உண்டாக்குவதனை கண்ட பின்னும் ஒருவன் கடுஞ்சொற்களை பேசுவது ஏனோ நல்ல சொற்களை பேசுனா இன்பம் கிடைக்கும் அப்புறத்தியா கடுஞ்சொல்ல பேசுறீங்க ஏனோ அப்படின்னு கேட்குறாங்க ரைட்டு இனிய உளவாக இன்னாத குரல் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று இன்பம் தரும் இனிய சொற்கள் இருக்கும்போது துன்பம் தரும் கடுஞ்சொற்களை பேசுவது கனிகள் இருக்கும்போது காய்களை விரும்பி உண்பதனை போன்ற கனி இருக்கும்போது காய்க்கு எதுக்குப்போ ஆசைப்படுற அந்த மாதிரி தான் ஸோ கவர்தல் அப்படின்னா நுகர்தல் அற்று அப்படின்னா அது போன்றது அன் அற்றுன்னு அது போன்றது வன்பார்கண் வற்றல் மரம் தளித்த அற்று நம்ம ஏற்கனவே படிச்சிருப்போம் இந்த பாலைவனம் பாலைவனத்தில் அந்தது வந்திருக்கும் அன்போட மேலே ரைட் அடுத்தது வாய்மை திருக்குறளை வாய்மெய் வாய்மை இதெல்லாம் சொல் மாதிரி தான் வந்துகிட்டு இருக்குது இது எல்லாமே சொல் சார்ந்து தான் வந்துட்டுருக்கும் வாய்மை எனப்படுவது யாதென்று யாதென்றும் தீமை இல்லாத சொல் வாய்மை எனப்பட போ பொழுது பண்பு அது மற்றவர்க்கு எவ்வகையிலும் தீங்கு தராத சொற்களை பேசுதல் அது தான் இங்கே சொல்கிறாங்க யாருக்கும் அதான் தீமை இல்லாத சொழல் தீங்கு தராத சொற்களை பேசணும் இது ரொம்ப ஈஸியாக இருக்கும் பொய்மையும் வாய்மையும் எடுத்த புரை தீர்ந்த அந்த புறையின குற்றம் நன்மை பயக்கும் எனின் அப்போ பிறருக்கு குற்றமற்ற நன்மையை தருமாயின் பொய்யும் உண்மையாக கருதப்படும் குற்றமற்ற நன்மையத்தை சில நேரம் அவன் போய் சொல்லுவான் என்ன பண்ணுவோன்னா சமையல் நல்லா இருந்தால் கூட நல்லாயிருக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை சூப்பராக இருக்கணும் ஏன்னா அவங்க மனசு கஷ்டப்படக்கூடாங்கிறக்கா அதுதான் ஸோ பிறருக்கு குற்றமற்ற நன்மையை தருமாயின் பொய்யும் உண்மையாக கருதப்படும் ரைட்டு ஓகே சரி நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போகிற மாதிரி தான் புறையினா குற்றம் பயக்கம்னா தரும் தன்னெஞ்சு அறிவது பொய்யற்க பொய்த்த பின் தன்னெஞ்சே தன்னை சுடும் தன் நெஞ்சும் தன் தன் நெஞ்சம் மறிந்து பொய் கூறக்கூடாது கூறின் தன் நெஞ்சமே தன்னை வருத்த ஏதாவது ஒரு இடத்துல தெரிஞ்சு ஒரு பொய் சொல்லிட்டவன்ட்டன் வச்சுக்கோங்கவேன் ஐயோ என்னடா அது நம்ம தெரியாமல் பொய் சொல்லிட்டோமே அது மனசுன்னு உறுத்திக்கிட்டே இருக்கும் கண்டிப்பாக அதான் சுடும்னா வருத்தும் அதான் தன்னெஞ்சு அடுத்து உள்ளத்தால் பொய்யாத ஒழுகின் உலகத்தார் உள்ளத்துள் எல்லாம் உளன் ஒருவன் தன் உள்ள பொய் இல்லாமல் நடப்பாயானால் அத்தகையவின் உலகத்தார் உள்ளங்களும் எல்லாம் இருப்பவன் ஆவான் எல்லார் மனசுலேயும் இருப்பார் அதான் மனத்தோடு வாய்மை பார்த்திங்க இது ரொம்ப ஈஸியாக இருக்குது பார்த்தீங்கன்னா மனத்தோடு வாய்மை மொழியின் தவத்தோடு தானம் செய்வாரின் தலை அப்போ மனத்தோடு பொருந்திய வாய்மை பேசுவவன் தானம் தவம் செய்கிறவளை காட்டிலும் உயர்ந்தவன் நல்ல உண்மை வாய்மைனா உண்மைப்பா உண்மையை பேசுகிறவன் தானம் தவம் செய்கிறதை தாண்டி அதை காட்டி உயர்ந்தவர் அதுதான் பொய்யாமை அன்ன புகழ் இல்லை எய்யாமை எல்லா அறமும் தரும் எய்யாமைனா வருந்தாமை அண்ணன் அப்படின்னா அவை போல்வன ஷா இதெல்லாம் ரொம்ப ஈஸி தான் நமக்கு சொற்பொருள் கேட்டால் அடிச்சிடலாம் பொய் பேசாமே ஒருவனுக்கு எல்லா புகழையும் தரும் அது அவன் வருந்தாமலே அவனுக்கு எல்லா நலன்களையும் தரும் ரைட்டாக அந்த அளவுக்கு பாருங்கள் பொய் பேசாமல் இருந்தால் அதான் புகழ் இல்லை யெய்யாமைன வருந்தாமை அடுத்து பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம்பிற செய்யாமை செய்யாமை நன்று பொய் சொல்லாமை என்னும் அறத்தை இடைவிடாமல் கடைபிடித்தால் வேறு எந்த அறங்களையும் நீ செய்ய வேண்டியது இல்லை நீ எந்த அன்பும் தேவையில்லை உனக்கு எதுவும் நீ பொய் சொல்லாமல் இருக்கிறதே மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயந்தான் புறந்தூய்மை நீரான அமையும் அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும் உடல் தூய்மை நீரால் நம்ம உடம்பு இருக்குது பார்த்தீங்களா அது தூய்மை நீரால் உண்டா உண்டாகும் தூய்மை நீரால் உண்டாகும் உடல் தூய்மை நீரால் உண்டாகும் உள்ள தூய்மை வாய்மையால் வெளிப்படும் உடல் நம்ம உடம்புக்கு நல்ல சுத்தமான தண்ணியை ஊற்றுனா தான் உடல் வந்து தூய்மை உண்டாகும் உடல் தூய்மை நீரால் உண்டாகும் உடலில் இருக்கிற தூய்மை எப்படி இருக்கும் நீரால் உண்டாகும் அப்போ உள்ள தூய்மை வாய்மையால் உண்டாகும் அதுதான் நல்ல வாய்மை பேசினாதான் அந்த உள்ள தூய்மை உண்டாகும் அதை தான் சொல்கிறாங்க எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோருக்கு பொய்யா விளக்கு விளக்கு சான்றோருக்கு புற இருளை நீக்கும் விளக்குகளை விட அகத்த நீரலை நீக்கும் பொய் பேசாமையே உண்மையான விளக்காகும் எப்படி சான்றோருக்கு புறையீரலை வீக் நீக்கும் இந்த விளக்குகள் லைட்டு வெளிச்சோம் அதை தாண்டி அகத்த நீரலை நீக்கும் பொய் பேசாமையே உண்மையான விளக்காகும் ரைட் அடுத்து பத்து யா கண்டவற்றுள் இல்லை எனத்தொன்றும் வாய்மையின் நல்ல பிற நீங்கள் நிறைய பேர் நடத்தும் போது கேட்டே இருக்கீங்க அணி சொல்லிடுங்க சார் அணி சொல்லிடுங்கன்னா ஆறிலருந்து பத்து வரைக்கும் இருக்குது வந்து பார்த்துருக்கீங்களா ஆறுலேருந்து பத்து வரைக்கும் அணின்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க பின்னாடி பாடல் வரி கொடுத்துருப்பாங்க அது நிறையா பாடல் வரி கொடுத்துருப்பாங்க அந்த பாடல் வரியை பேஸ் பண்ணி தான் அந்த அணி கேட்பாங்களே தவிர அதுக்காக ஏதாவது ஒரு இதை கொடுத்துட்டு எல்லாம் அணியாக கேட்க மாட்டாங்க புக்கில் அணின்னு ஒன்று இருந்தால் படிச்சுக்காங்க இல்லைன்னா விட்டுருங்க அவ்வளோதான் எல்லா குரலுக்கும் அணி தெரிஞ்சு நம்ம என்ன பண்ண போகிறோம் ஸோ அதனால் ரைட்டாப்பா எல்லாத்தையும் யாவும் வச்சுக்கிற முடியாது நிறைய ரூல் இருக்குது அணிக்கு புக் பேக் ஒவ்வொரு சிக்ஸ்த்து செவன்த்து எயித்து நைன்த் டென்த் வரைக்கும் பின்னாடி அணின்னு ஒரு டாப்பிக்கே இருக்குது அதில் என்ன கொடுத்துருக்காங்களோ அதை மட்டும் நீங்கள் தெரிஞ்சுட்டு போங்க ஒரே ஒரு கொஸ்டின் கேட்பாங்க ஈஸியாக அன்சி போயிடலாம் அவ்வளோதான் யா பாருங்க யாம் மெய்யாக் யாம் உண்மையாக கண்ட பொருள்களுள் எவ்வகையிலையும் உண்மையை விட சிறந்தையாக சொல்லத்தக்கவை வேறு இல்லை உண்மையாக கண்ட பொருளில் எவ்வகையிலையும் எந்த வகையிலையும் உண்மையை விட சிறந்தவையாக சொல்லத்தக்கவை வேறு இல்லை எந்த பொருளும் பார்த்துட்டேன் நிறையா பொருள் பார்த்துட்டேன் உண்மையை விட வேறு எந்த பொருள் இல்லை அதான் யாம் மெய்யாக கண்டவற்றுள் இல்லை என்னை தோன்றும் வாய்மையின் நல்ல பிற ரைட் அடுத்து பொறையுடைமை பொறையுடை பிற செய்யும் துன்பங்களை பொருத்தல் இதுதான் ரொம்ப இருக்குதுல்ல ரொம்ப முக்கியமானது அதுக்கெல்லாம் ரொம்ப பொறுமை வேணும் அகழ்வாரை தாங்கும் நிலம் போல் தம்மை இகழ்வாரை பொருத்தல் தான் தெரியும் நிலம் தன்னை தோண்டுவரையும் தாங்குவது போல் நம்ம இழிவு எடுத்து நாம் நம்ம பொறுத்து கொள்வதே சிறந்தது அதை தான் இங்கே சொல்கிறாங்க அடுத்து பாருங்கள் இதில் வந்து இலக்கண குறிப்பு இருக்கா இது நம்ம பார்க்கலாம் இப்போ இதில் பாருங்கள் இலக்கண குறிப்பு இருக்க இது பார்க்கலாம் பொருத்தல் அல்விகிதி வந்திருக்கு அப்போ தொழிற்பெயர் அகழ்வார் இகழ்வார் அர் அருள் வந்திருக்கு அப்போ வினையாளின பெயர் இதெல்லாம் ஈஸி தான் அடுத்து புலக்கணம் எப்படி பிடிச்சிருக்காங்க பாருங்க அகழ்வார் இப்போ அகல் ப்ளஸ் இவ்வு ப்ளஸ் ஆர் அகழ்வார் அகல்னால் பகுதி இவ்வு எதிர்கால இடங்களில் ஏன்னா இப்போ இவ்வு இதெல்லாம் எதிர்கால இடங்களில் தான் வரும் ஆர் அப்படிங்கிறது பலர்பால் வினைமுற்று விகுதி தான் இந்த மாதிரி தெரிஞ்சுக்கிறது நல்லது தான் அணி வந்து பார்த்தீங்கன்னா அதில் கொடுத்துருந்தா அந்த அணியை படிச்சுக்கிறணும் இது என்ன அணி ஓமை அணி ஏன்னா ஒரு நிலம் ஒரு நிலத்தை வச்சு ஊமையாக சொல்லியிருக்காங்க ஒரு ஊமையனா என்னன்னா எக்ஸாம்பிள் ஊமையனா என்னது எக்ஸாம்பிள் இந்த நிலம் எப்படி தன்னை தோண்டுவரின்னு தாங்குதோ அது மாதிரி நம்ம எழுது தாங்கணும்னு சொல்லி ஒரு எக்ஸாம்பிள் சொல்லியிருக்கா அதனால் ஓமே அணி அடுத்து பொருத்தல் இறப்பினை என்றும் அதனை மறுத்தல் அதனும் நன்று பிற செய்யும் துன்பத்தை ஒருவர் பொறுத்து கொள்ளுதல் சிறந்தது அதனை விட சிறந்தது அது துன்பத்தை மறந்துருவதுதல் சரி ரைட்டு ஏதோ ஒன்று இப்போ பொறுத்துக்கிட்டால் அதை மறந்துடுறது இன்னும் நல்லதுங்கிறாங்க ரைட்டாக அதுதான் அல்விகுதி வந்திருக்கு அப்போ மறுத்தல் பொருத்தல் தொழிற்பெயர்கள் தான் நன்று அப்படிங்கிறது ஒரு குறிப்பு வினைமுற்று நன்று அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் கேட்டிருக்காங்க ஒரு குறிப்பு வினைமுற்று நன்று அப்படின்னா முடிஞ்சிருது குறிப்பாக ஒரு வினைமுற்று முடிஞ்சிருது பாருங்கள் இங்கே பாருங்கள் மரத்தல் அப்படின்னா மரப்ளஸ் இத்து ப்ளஸ் தல் பகுதி இத்து வந்து சந்தி இத்து வந்து சந்தி தல் அப்படிங்கிறது தல் தொழிற்பெயர் விகுதி தல் அல் இப்படிலாம் வரக்கூடிய தொழிற்பெயர் விகுதி இது வந்து பார்த்திங்கன்னா அணி கொடுக்கல அடுத்து இன்மையுள் இன்மை விருந்தொறால் வன்மையில் வன்மை மடவார்புறை விருந்தினரை வரவேற்க இயலாது தவிர்க்கும் நிலை அந்த விரு விருந்தொரால் வராங்கள அப்போ விருந்தினரை வரவேற்க இயலாது தவிர்க்கும் நிலை வறுமையில் கொடுமை வறுமையாகும் அதுபோல் அறிவற்றார் செய்யும் தீங்குகளை பொறுத்து கொள்ளுதல் வலிமையில் சிறந்த வலிமையாகும் இப்போ நம்ம விருந்தினரை வரவேற்க இல்லாமல் அவங்கள தவிர்க்கிறோன்னு வச்சுக்கோங்களேன் அது வறுமையில் கொட்டிய வறுமை அதே மாதிரி அறிவற்றார் செய்யும் சில தீங்குகளை நம்ம பொறுத்து கொள்ளுதல் வலிமையில் சிறந்த வலிமை அது நல்ல வலிமைங்கிறாங்க பொறுத்துக்கிறது அப்படிங்கிறது ஸோ அப்போ இன்மை அப்படின்னா வறுமை ஒரால் அப்படின்னா தவிர்த்தல் மடவார் அப்படின்னா மடவார்னா என்னது அறிவற்றார் ஸோ விருந்து விருந்து பண்பாகு பெயர் என்னது அது ஒரு பண்பு விருந்துங்கிறது ஒரு பண்பாகு பெயர் ஒரால் பொறை இதெல்லாம் தொழிற்பெயர் இது எடுத்துக்காட்டு உமே அணி ஒரு விருந்தினரை சொல்லி இது ஒரு எடுத்துக்காட்டாக சொல்கிறாங்க அதுதான் இப்போ நிலம் போல தம்மைனா அது ஊம அணி நிலத்தை வச்சு எக்ஸாம்பிளாக சொல்கிறது இது எடுத்துக்காட்டுன்னா ஒரு இன்னொரு ஒரு அது ரெண்டு தான் முடியும் பார்த்திங்கன்னா தெரியும் எடுத்துக்காட்டு ஓமையணி அதாவது அணி தான் எக்ஸாம்பிள் தான் பட் எடுத்துக்காட்டாக சொல்கிறாங்க அந்த விருந்தினரை அப்படின்னு சொல்லி எடுத்துக்காட்டாக சொல்கிறாங்க அடுத்து நிறையுடைமை நீங்காமை வேண்டின் புறையுடைமை போற்றி ஒழுகப்படும் ஸோ நற்குணங்கள் நம்மை விட்டு நீங்காது இருக்க வேண்டுமானால் பொறுமையை நாம் போற்றி கடைபிடித்தல் வேண்டும் நிறை அப்படின்னா சால்பு நிறை என்ன என்னது சால்வு அப்போ நீங்காமை அப்படின்னா எதிர்மறை தொழிற்பெயர் இப்போ நீங்குதல் அப்படின்னா தொழிற்பெயருப்பா நீங்குதல் நீங்காமை அப்படின்னா எதிர்மறை தொழிற்பெயர் நீங்குதல் அல்வி தொழிற்பயர் நீங்காமை அப்படின்னா அது நீங்குதல் அப்படின்னா தொழிற்பெயர்னா அப்போ நீங்காமைனால் எதிர்மறை தொழிற்பெயர் அவ்வளோதான் போற்றி அப்படின்னா வினை எச்சம் போற்றினா என்னது வினை எச்சம் இப்போ வினை வந்து இப்போ போற்றி அப்படின்னு முடியுது வினை வந்து முடியலை வினை முடிஞ்சால் வினை முற்றுன்னு சொல்லலாம் எச்சம் தொக்கி நிற்கிது போற்றின்னு சொல்லி மொட்டையாக நிற்கிது அதனால் வினை எச்சம் அடுத்தது ஒரு தாரை ஒன்றாக வையாறே வைப்பர் பொறுத்தாறை பொன்போர் பொதிந்து அப்போ பிரசையும் தீங்கை பொறுத்து கொள்ளாமல் தண்டிப்பவரை சான்று பொருட்டாக மதிக்க மாட்டார் ஆனால் பொறுத்துக்கொள்பவரை பொன் போல் மதித்து மனத்தில் வைத்து கொள்வர் அந்த பொறுமைக்காக சொல்கிறாங்க ஒரு தாரேனா தண்டித்தவரை நம்மளை தண்டித்தவரை தான் ஒரு தாரேனா ஆறு நம்மளை தண்டித்தவரை அதுதான் இங்கே சொற்பொருள் தான் ரொம்ப ஹைலைட்டாக படிக்கணும் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்காங்க ஒரு தாரைனா தண்டித்தவரை நிறைனா சால்பு இன்மைனால் வறுமை ஒரால்னா தவிர்த்தல் மடவார்னா அறிவற்றார் ரைட்டா அந்த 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 சொற்பொருள் தான் பொறுத்தல்னால் பொறுத்து கொள்ளுதல் இறப்பின்னா பிற துன்பத்தினை அகழ்வாரைனா தோண்டுபவரை இகழ்வார்னால் இழிவுபடுத்துவோர் தலைனா சிறந்த பண்பு இந்த மாதிரி அந்த வரிகள் தான் நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும் ஸோ பிற செய்யும் தீமையை பொறுத்துக்கொள்வது தண்டித்தவருக்கு ஒரு நாள் இது ஒன்று ரொம்ப முக்கியமானது பாருங்கள் மனத்தில் வைத்து போட்டுருவார் அப்போ ஒரு தார் அப்படின்னா வினையாளுன்னு பேர் பொதிந்து அப்படின்னா இது ஒரு வினை வந்து முடியல என்ன பொதிந்து மொட்டையாக பொதிந்துன்றக்கப்போ வினை தான் பகுதியில் பாருங்கள் வைப்பர் அப்படின்னு போட்டு வை இப்பு ப்ளஸ் இப்பு தான் வரும் அப்போ வை வந்து ஃபஸ்ட் எடுத்துன்னு இருக்கிறது பகுதி தான் லாஸ்ட்டில் இருக்கிற விகுதி தான் நடுவில் இப்பு வந்து சந்தி இன்னொரு இப்பு இருக்கும் இப்பு இப்பு அதுக்கு இப்புக்கு அப்புறம் இன்னொரு இப்பு வந்து அது எதிர்கால இடைநிலை அது என்னது எதிர்கால இடைநிலைன்னு சொல்லுவோம் சந்திக்க அப்புறந்தான் இடைநிலை வரும் ஸோ எதிர்கால இடைநிலை அர் அப்படிங்கிறது பலர்பால் வினைமுற்று விகுதி ரைட் ஒருத்தருக்கு ஒரு நாளை ஒரு நாளைன்னு வந்துடுச்சு இன்பம் பொறுத்தாருக்கு பொன்றும் துணையும் புகழ் இப்போ பிரசையும் தீங்களை பொறுத்து கொள்வது தண்டித்தவருக்கு ஒரு நாள் மட்டுமே இன்பம் கிட்டும் அதனை பொறுத்து கொண்டால் புகழ் உள்ளவரை நிலைத்து நிற்கும் அதான் பொன்றும் துணையும்னா உலகம் உள்ளவரை பொன்றும் துணையும் ஒருத்தார் பொறுத்தாரில் வினையாளன் பேர் தான் ஒருத்தார் அப்படிங்கிறது இப்போ ரெண்டு இத்து வந்திருக்கா இத்து சந்தி இன்னொரு இத்து என்னது இறந்த கால இடநிலை இப்பு இவ்வுன்னா தான் எதிர்கால இடைநிலையும் வரும் இத்தெல்லாம் வந்து இறந்த கால இடநிலை தான் வரும் ரைட்டாக இப்போ இப்படின்னா எதிர்கால இடங்களிலேயும் வரும் ரைட் ஆறு அப்படின்னா பலர்பால் வினைமுற்று வகுதி திறனல்ல தற்பிறர் செய்யணும் நோ நொந்து அறநல்ல செய்யாமை நன்று செய்யத்தகாத துன்ப செயல்களை பிறர் தனக்கு செய்தாலும் தான் அத்துன்பத்திற்கு வருந்தி அதற்கு மாறான அதான் அதை நொந்து அறநல்ல செய்யாமை நன்று மாறான செயல்களை அவருக்கு செய்யாமல் இருத்தல் நல்லது திறனல்ல அப்படின்னா செய்யத்தகாத நோ நொந்துனால் நொந்துனாலே துன்பம்தான் நோன்னாலும் துன்பந்தான் துன்பத்திற்கு நொந்துனா வருந்தி நோ அப்படின்னா துன்பம் துன்பத்திற்கு வருந்தி தற்பிறர் தற்பிரர் அப்போ த கண் பிறர் ஏழாம் வேற்றுமை தொகைன்னு வரும் ரைட்டா இரண்டாம் வேற்றுமையிலேருந்து ஆரம்பிச்சுன்னா ஐ ஐ ஆள் கண் அது ஐயாளுக்கு ஐ ஐயாள் ஐயாளுக்கு என்னப்பா டக்குன்னு வர மாட்டேங்குது ஐயாளுக்கு இன் அது கண் அப்போ இது வந்து என்ன வரும்னா ஏழாம் வெற்றுமை தொகை தற்பிறர் கண் அப்படின்னு தான் வரும் அப்போ ஏழாம் வெற்றுமை தொகை மறைஞ்சு வந்திருந்தால் தொகை வெளிப்படையாக வந்தால் அது வி விரின்னு சொல்லுவோம் ரைட்டா அப்போ ஸோ இது ஏழாம் வெற்றுமை தொகை வெளிப்படையாக வந்தால் தொகா நிலையத்துடன் போயிடுவோம் செய்யணும் அப்படின்னா இழிவு சிறப்பு செய்யணும் அப்படி இழிவாக சொல்கிற சிறப்புமை செய்யணும் அப்படின்னு வருது நொந்து அப்படின்னா வினையச்சம் அறன் திறன் ஈற்றுப்போலிகள் ஆக்சுவலாக அறம் அப்படின்னு தான் வரணும் ஆனால் அது ஈற்று அது போலியாக வந்திருக்கும் அதனால தான் அரண் அடுத்து மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாம்த்தம் தகுதியான் வென்று விடல் செருக்கினால் தீமை செய்தாரையும் தத்தம் பொறுமையினால் வெற்றி கொள்ளல் வேண்டும் நம்ம தகுதியை வளர்த்து நம்ம ஜெயிச்சு போடணும் அதான் மிகுதியானால் மனச்செருக்கால் மிக்கவைன்னா தீமை நம்ம மிக்கவைன்னா நல்லதுன்னு நினப்பான் அது தீமை மிக்கவைனா அது தீமை தகுதியானால் பொறுமையாள் செய்தாரை இது வினையாளனும் பெயர் விடல் அள்ளியற்று வியங்கோல் வினைமுற்று அதாவது விடுக கான் முடியணும் ஆக்சுவலாக வேங்கோல் வினை வினைமுற்றுன்னா விடுக அப்படின்னு சொல்லி வ அப்படிதான் முடியணும் கான் முடியணும் ஆனால் இது டல்னு அல் ஈற்று அந்த அல் வந்து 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 வேங்கோல் வினை வினைமுற்றம் முடிஞ்சிருக்கு ரைட் அடுத்தது துறந்தாரின் தூய்மை உடையாரின் எப்படி துறந்தாரின் தூய்மையுடையார் இறந்தார் வாய் சொல் நோர்கிற்பவர் அப்போ வரம்பு கடந்து பேசுவோரின் அப்போ திறந்தாரின் தூய்மையுடையர் இறந்தார் வாய் அந்த வாய் வரம்பு கடந்து பேசுவோரின் தீய சொற்களையும் பொறுத்து கொள்வோரே பற்றற்ற துறவியரின் மேலானவர் பொறுமையாக இருக்கணும் எவ்வளோ பொறுமையாக இருக்கணும் வரம்பு கடந்து பேசினாலும் பொறுமையாக இருக்கணும் அப்போ துறந்தார் அப்படின்னா பட்டினை விட்டவர் இறந்தார் அப்படின்னா வரம்பு கடந்தவர் கடந்து போயிட்டார் இன்னா அப்படின்னா தீய நோக்கிருப்பவர் பொறுப்பவர் நோக்கிருப்பவர்னா பொறுப்பவர் அவ்வளோதான் இந்த அரு அருண் வந்தால் வினையாளின பெயர் இன்னா சொல் அப்படின்னா இரு கட்ட எதிர்மறை பெயரச்சம் இன்னா சொல் அப்படிங்கிறது இரு கட்ட எதிர்மறை பெயரச்சம் ஆ ஆக்சுவலாக ஆன்னு வந்தால் பெயரச்சம் இது இன்னா இன்னா சொல் அப்படின்னு வந்துருவாங்க ஈரட்ட எதிர்மறை பெயரச்சம் ரைட்டு இதில் வந்து பகுபுறுப்பில் கொண்ட பிடிச்சிருப்பாங்க பார்த்துக்காங்க இறந்தார் இர இத்து ப்ராக்கெட்டில் இந்து இத்து ப்ளஸ் ஆர் இறங்கிறது பகுதி இத்து சந்திதான் இத்து இந்தானது விகாரம் இன்னொரு இத்து இறந்த காலம் இடம் இல்லை ஆர் பலர் பாலவினை முற்று விகுதி அந்த இத்துன்னு வந்தாலே இறந்த கால நிலைன்னு போடணும் அடுத்து உண்ணாது நோற்பார் பெரியர் பிறர் சொல்லும் இன்னாச்சொல் நோர்பாரின் பின் அந்த நோற்பார்னா நோன்பு மேற்கொள்பவர் மேலே பாருங்கள் நோற்பார்னா என்னென்னு பாருங்கள் இங்கே நோர்க்கிற்பவர்னா பொறுப்பவர் இங்கே நோற்பார் அங்கே நோர்க்கிற்பவர் இங்கே நோற்பார் நோற்பார்னா நோன்பு மேற்கொள்பவர் இன்னா சொல்னால் தீய சொல் இன்னாலே தீய தான் இந்த பாருங்கள் மேலே பாருங்கள் இன்னா அப்படின்னாலே தீய தான் இங்கே இன்னா சொல்னாலே தான் என்னவா அப்படிங்கிற மாதிரி அப்போ இங்கே உண்ணா நோன்பு மேற்கொள்ளும் பெரியவர்களை விட தம் இகழ்வோரின் தீய சொற்களை பொறுத்துக்கொள்வோரே மேலானவர் நீங்கள் என்னதான் வரதா இருந்தாலும் பொறுத்து கொள்வோரே மேன்மையானவர் தீய சொற்களை உண்ணாது அப்படின்னா வினையச்சம் தூ தூ அப்படின்னு வந்திருக்குல்ல அதனால் வினையச்சம் அதேதான் இது வந்து சொற்பொருள் கொடுத்துருப்பாங்க பொருத்தல்னால் மன்னிக்க விருந்து அப்படின்னா புதியராய் வந்தவர் நீங்காமை விலகாமை நிறைனா சால்பு பொன்றும் அப்படின்னா அழியும் துணையும் அழியும் அளவும் ஸோ கொடுத்துருப்பாங்க கொஞ்சம் என்னென்ன அணி வந்திருக்கு உமே அணி எடுத்துக்காட்டு அணி வந்திருக்கு அப்படிங்கிறது ரெண்டே ரெண்டு குரலுக்கு தான் கொடுத்துருப்பாங்க வேற ஒன்றும் கொடுக்கல அடுத்தது ஒழுக்கம் உடைமை நல்ல நடத்தை உடையவராதால் ஒழுக்கம் விழுப்பம் தரலாம் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் ஒருவருக்கு அனைத்து சிறப்புகளையும் தருவது ஒழுக்கமே அதனால் ஒழுக்கத்தை உயிரினும் மேலானதை கருத்தி காத்தல் வேண்டும் அதான் ஒழுக்கம் ஸோ விழுப்பம்னா சிறப்பு விழுப்பம்னா சிறப்பு ரைட்டு இப்போ ஒழுக்கம் அப்படிங்கிறது ஒரு தொழிற்பெயர் படும் அப்படிங்கிறது செய்யும் எனும் வாய்ப்பாட்டு வினைமுற்று இப்போ செய்யப்படும் முடியும் இப்போ படுங்கிறது எப்படி சொல்லணும் செய்யப்படும் அப்படின்னு சொல்லலாம் அப்போ செய்யும் என்னும் வாய்ப்பாட்டு அது ஒரு வினைமுற்று செய்யப்படும் சொன்னால் அடுத்து பருந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெருந்தோம்பி தேரினும் அதே துணை எம்முறையில் ஆராய்ந்து பார்த்தாலும் ஒழுக்கமே நல்ல துணை அதை தான் சொல்கிறாங்க ஒழுக்கத்தை காப்பது கடினமானாலும் எப்பாடுபட்டாவது அதில் விரும்பி காத்தல் வேண்டும் அதான் பரிந்துனா விரும்பி தேரினும்னா ஆராய்ந்து பார்த்தல் தேறினுன்னா என்னது ஆராய்ந்து பார்த்தல் காக்க அப்படிங்கிறது வேங்கோல் வினை முற்று பரி தூ தூன்னு வந்திருக்கா வினையச்சம் பரிந்தோம்பி பரிந்து ப்ளஸ் ஓம்பி அடுத்து தெரிந்தோம்பி தெரிந்து ப்ளஸ் இதெல்லாம் ஈஸி தான் பிரித்தருதெல்லாம் ஈஸி தான் அடுத்து அப்போ பாருங்கள் எம்முறையில் ஆராய்ந்து பார்த்தாலும் ஒழுக்கமே நல்ல துணை ஒழுக்கமுடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும் இப்போ ஒழுக்கம் உள்ளவரே உயர்குடியினர் அவ்வொழுக்கம் இல்லாதவர் இழுக்குடியினர் அவ்வளோதான் சிம்பிள் அப்போ யார் அப்போ பாருங்கள் உடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும் இப்போ குடிமை அப்படின்னா உயர்குடி குடிமைனா என்னது உயர்குடி இப்போ குடிமை பணி தேர்வுன்னு சொல்கிறோம்ல அந்த மாதிரி இழுக்கம் அப்படின்னா ஒழுக்கம் இல்லாதவர் அதான் இழுக்கம் இழிந்த பிறப்பு இது பேரட்சம் இழிந்த ஆ ஆனு வந்தால் பெயரச்சம் இழிந்த அப்படின்னு வந்திருக்கு அடுத்து மரப்பினு மோத்து குழலாகும் பார்ப்பான் பிறர் கொழுக்கம் குன்றும் கெடும் ஒருவன் தான் கற்ற கல்வியை மறந்தாலும் அதனை மீண்டும் கற்றுக்கொள்ள இயலும் அதான் மரப்பினு மோத்து குழலாகும் ரைட்டா அப்போ குழல்னால் பார்ப்பான் பிற பொழுங்க குன்றக்கெடும் அப் அந்த ஒழுக்கம் குறைந்தால் அவனுடைய குடிப்பிறப்பின் சிறப்பே அழிந்து போகும் அதான் கெடும் அப்படின்னா செய்யும் என்னும் நினைப்பாட்டு வினைமாற்று அதை கெடும் படும் அப்படிங்கிறதெல்லாம் குழல் அப்படின்னா அள்ளீற்று தொழிற்பெயர் ஈற்று அள்ளு வந்திருக்கு தொழிற்பெயர் தொழிற்பெயர் ருடையான் கண் ஆக்கம் போன்றில்லை ஒழுக்கம் இலான் கண் உயர்வு பொறுமையுடனுடைய செல்வம் நிலைக்காது சாரி பொறுமை ஒன்றுல பொறாமை அழுக்காருனா பொறாமை ஆக்சுவலாக ஆக்கம்னா செல்வம் ஆக்கம்னா என்னது செல்வம் அப்போ பொறாமை உடனடம் செல்வம் நிலைக்காது அதுபோல் ஒழுக்கம் இல்லாதனோட உயர்வு இருக்காது உடையான் அப்படின்னா வினையாளனும் பெயர் ஊமையணி அணி அப்போ அந்த செல்வம்ங்கிற ஒரு பணத்தை பேஸ் பண்ணி சொல்கிறாங்க அதனால தான் ஓமே அணி ஒழுக்கத்தின் ஒல்கார் உறவோர் இழுக்கத்தின் ஏதம் படுபாக் அறிந்து அப்போ ஒழுக்கம் தவறுதலால் ஏற்படும் குற்றங்களை ஒழுக்கம் ஒழுக்கம் தவறுதலால் ஏற்படும் குற்றங்களை நன்குனைந்த மனவலிமை மிக்கோர் அவ்வ ஒழுக்க நேரிலேருந்து சிறிதும் மாட்டார் அதான் படுபா கரிந்து ஏதம் இழுக்கத்தின் ஏதம் படுபாக் கரிந்து அப்படின்னா ஒரு முறை இது பண்ணிட்டவங்க அதுலேருந்து விலக மாட்டாங்க கரெக்டாக இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க ஏதம்னா குற்றம் ஏதம்னா குற்றம் உறவோர் அப்படின்னா நல்ல மன வலிமையுடையோர் அதான் உறவோர் ஒள்கார் அப்படின்னா மாட்டார் ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பலி ஒழுக்கமுடையவர் மேன்மை அடையவர் ஒழுக்கம் இல்லாதவர் அடையக்கூடிய பலியை அடைவர் தேவையில்லாத பழி அவருக்கு வந்து சேரும் அப்படி சொல்கிறாங்க அதான் எய்துவர்னா அடைவர் எய்தா பழி அப்படின்னா இருகட்டை எதிர்மறை பயிரட்சம் எய்துவர் அப்படின்னா பலர்பால் வினைமுற்று விகுதி ரைட்டு அடுத்தது நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும் நல்லொழுக்கம் என்பது நன்மை என்னும் விளைவை பெறுவதற்கான விதையாகும் தீயொழுக்கம் என்பது துன்பத்தையே விளைவாக தரும் அந்த வித்துனா விதை இடும்பைனா துன்பம் இடும்பைனா என்னது துன்பம் ஸோ நல்ல ஒழுக்கமாக இருந்தால் நன்மை என்னும் விளைவை பெறுவதற்கான விதையாகும் அந்த நன்றிக்கு வித்தாகும் அந்த வித்துனா விதை இடும்பைனா துன்பம் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் இதெல்லாம் பண்புத் தொகைகள் ஏன்னா அது ஒரு கேரக்டரை சொல்லுவதில்ல பண்புன்னா என்னது நிறம் அளவு சுவை வடிவம் அப்படின்னு சொல்கிறோம்ல அந்த கேரக்டர் குணம் அதாவது பண்புத் தொகைகள் கேட்டால் நல்லொழுக்கம் பண்புத் தொகை ஒழுக்கம் உடையவர் கொல்லாவே தீய வழுக்கியும் வாயார் சூழல் இப்போ உங்களுக்கு ஒவ்வொரு குரலும் பார்க்கும்போது அந்த குரல் யாவும் இருக்கணுங்கிறது இல்லை அந்த குரலை ஓரளவுக்கு இப்போ நம்ம ரீட் பண்ணி படிச்சுருக்கோம் அந்த குரலை வந்து நம்ம பார்த்துருக்கோம் இப்போ படிச்சிருக்கோம் அப்போ அந்த குரல் ஓரளவுக்கு அந்த எக்ஸாமில் வரும்போது ஓரளவுக்கு அந்த குரலை நம்ம புரிஞ்சுக்கிற முடியுதா அப்படிங்கிறதான் பார்க்குறோம் இப்போ எதுவுமே பார்க்காம போனால் அந்த நேரத்தில் நம்ம ஸ்பீடாக எக்ஸாம் எழுதும்போது நமக்கு டக்குன்னு ஸ்ட்ரைக் ஸ்ட்ரை ஸ்ட்ரைக் அவுட் ஆகும் இப்போ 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 புறையுடமைன்னா ஓகே பொறுமையாக இருக்கணும் இப்போ வந்து ஒழுக்கம் உடமைன்னா சரி ஒழுக்கம் சார்ந்து எவ்வளோ முக்கியம் ஒழுக்கமாக இருந்தால் வேணாலும் கிடைக்கும் என்ன ரெண்டுமே ரெண்டு தான் இன்பம் துன்பம் இன்பம் துன்பம் இன்பம் துன்பம் தான் எல்லா குரலையும் மாறி மாறி வரும் அவ்வளோ தான் வேறு ஒன்றும் விஷயமே இல்லை உங்களுக்கு அப்போ அந்த குரலை பார்த்தோன்னா ஓரளவுக்கு அதை கெஸ்ட் பண்ணிடுவோம் நம்மளை எழுத சொல்ல போகிறதில்ல என்ன விளக்கம்னு கேட்க போகிறதில்ல இதோடய மைய கரு கேட்கலாம் இல்லாட்டி ஒரு வார்த்தையை அண்டர்லைன் பண்ணி இதுக்கு என்னப்பா அப்படின்னு அர்த்தம் கேட்கலாம் இப்போது ஒல்லாவே அப்படின்னா என்ன இயலாவே நம்ம நமக்குள்ளே யாவும் வந்துடும் உள்ளாவேன்னா இயலாவே நமக்கு ஒரு டக்குன்னு ஒரு யாவும் வந்துடும் அந்த சொற்பொருள் ஸோ நல்லொழுக்கம் உடையோரால் தவறியும் தம் வாயால் தீமை தரும் சொற்களை சொல்ல இயலாது இப்போ ஒல்லாவேனா இயலாவே சொலல் அப்படின்னா தொழிற்பெயர் ரைட்டு உலகத்தோடொட்ட உலகல் பலகற்றும் கல்லார் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அறிவிழா தார் உயர்ந்தோடு பொருந்த வாழும் கல்வியை கல்லாதவர் எவ்வளவுதான் கற்றிருந்தாலும் அறிவில்லாதவரே ஆவார் உயர்ந்தாரோடு பொருந்த வாழும் கல்வியை கல்லாதவர் எவ்வளவுதான் கற்றிருந்தாலும் அறிவில்லாதவரே ஆவார் அப்போ உலகம்னா உயர்ந்தோர் நம்மளால் அந்த உலகத்திலான இருக்கோம் உயர்ந்தோர் ஒட்டை அப்படின்னா பொருந்த உழுகல்னா நடத்தல் வாழுதல் அப்படின்னு சொல்லுவோம் ஸோ நடத்தல் வாழுதல் வந்திருக்கு இப்போ தொழிற்பெயர் வந்துடும் ம் அடுத்து அடக்கமுடைமை ஸோ அடுத்தது அடுத்தது பார்த்துக்கலாம் ரைட்டாம்பா ஸோ ஓகே இன்னைக்கு ஒரு அரை மணி நேரம் பார்த்துருக்கோம் அடுத்தது என்ன பண்ணுவோம் அடக்கமுடைமை பார்ப்போம் அடக்கமுடைமை அடுத்து அடக்கமுடைமை ஒப்புற வரிதல் அடக்கமுடைமை ஒப்புற வரிதல் அடுத்து என்னது அது அடக்கமுடைமை ஒப்புர வரிதல் அரிதல் அடுத்து ஓல்டு ப்ளஸ் ஒன்னாக தான் வரும் அடுத்து ஓகே இது வரைக்கும் பார்த்துட்டோம்னா அடுத்து மூணு பார்த்துட்டு அடுத்து நியூ புக்கு வந்துடும் என்ன செய்யாமல் ஈகை கல்வி ரொம்ப ஈஸி தான் இன்னும் பிரச்சனை இல்லை டக்கு டக்கு டக்குன்னு பார்த்துட்டுன்னு வச்சுக்கோங்கவே இன்னும் இன்னொரு முப்பது முப்பது பக்கம் நாளைக்கு ஒரு முப்பது அதிகபட்சம் இன்னொரு நாலு நாளில் திருக்குறள் முடிச்சிடலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை ரைட்டாம்பா ஸோ அளவளவாக கற்றுக்காங்க அந்த கற்றுக்கிட்ட அளவுக்கு நீங்கள் படிச்சுக்கிட்டே வாங்க அப்படின்னா ஃபுல்லாக முடித்த பின்னாடி இன்னொரு ரிவிஷன் விடும்போது தைரியமே எக்ஸாம் அழுக்கு போலாம் ஒன்றும் பிரச்சனையே இல்லை கவலைப்பட வேண்டியதில்லை அது ஒரு கொஸ்டின் வந்தாலும் சரி மூணு கொஸ்டின் வந்தாலும் சரி அடிச்சு பிடிச்சிப்பலாம் ரைட்டாம்பா ஸோ தேங்க்யூ தேங்க் யூ டு ஆல் தேங்க்யூப்பா தேங்க் யூ